ஏன் சஜித் பிரேமதாசவுக்கு உங்களினுடைய ஆதரவை வழங்க வேண்டும் ராஜாராம்?
வெறுமனே எங்களை வந்து தோட்ட தொழிலாளியாக வைத்துக்கிட்டு, இல்லைன்னா எங்களை லயன் முறையில வாழ வச்சுக்கிட்டு நீங்க எங்க கிராமமயமாக்கிட்டேன், எங்களுடைய எங்க எங்களுடைய உரிமைகள்லாம் பாதுகாத்தேன்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை நாங்க நிராகரிக்கின்றோம்.
எந்த நம்பிக்கையில் ராஜாராம் நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள் சஜித் பிரேமதாச வந்தால் சம்பள பிரச்சனை தீர்ந்துவிடும்?
எல்லா வளங்களும் இருக்கக்கூடிய இந்த நாட்டை இந்த அளவு ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாடாக மாற்றிய மாற்றும் பொழுது அதற்கு துணை போன அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இன்று ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரித்து அவருக்கு நேசக்கரம் நீட்டிக் கொண்டிருக்கின்றார். அப்படி பார்த்தாலும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள்
நீங்கள் குறிப்பிடுவதைப் போல அவர்களுக்கு இந்த இரண்டு ஏக்கர் காணிகளை கொடுத்தால் நிச்சயமாக தேயிலை தான் பயிரிட வேண்டும் அல்லது தேயிலை தான் பயிரிட வேண்டுமா அல்லது வேற ஏதேனும் அவர்கள் செய்து கொள்ளலாமா?
இருக்கின்ற காலத்துல எந்த அளவு சேவையை நீங்க செய்தீங்கிற அடிப்படையில மக்கள் எங்களுக்கு வாக்களித்தாங்க. அதே போலதான் மக்கள் மத்தியில போயிட்டு வேலை செய்யக்கூடிய எண்ணப்பாடு இல்லையே. அப்படி இருந்திருந்தா இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் சொல்லி சொன்னாங்க தானே, ஆயிரம் ரூபாயும் இவர்கள் தான் சொன்னார்கள், ஆயிரத்தி எழுநூறு ரூபாயும் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இது வாங்கி கொடுத்துருக்கலாமே.
இதிலும் அந்த காணி விடயம் தொடர்பில் கதைக்கும் போதுதான் நினைவுக்கு வருகின்றது. அண்மையில் ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரியும். நுவரெலியா மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு பூண்டுலோயா பகுதியில் ஒரு டன்சினன் பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒரு விடயம். அதாவது மயான பூமியை தாரை வார்த்திருக்கின்றார்கள் ஒரு தனியார் பாடசாலையோ அதுவோ கட்டுவது தொடர்பில். இந்த மயான பூமிகளை பயன்படுத்துவதே அரசியல் சட்ட ரீதியாக ஒரு பிரச்சனையான ஒரு விடயம். இதிலும் ஒரு தோட்டப்புறத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இது தொடர்பில் ஏதேனும் நீங்கள் அறிந்திருந்தீர்களா?
நிச்சயமாக அறிந்து அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலும் நாங்கள் பேசினோம். ஆனா பேசினதுல வந்து அதுல முழுக்க முழுக்க அரசியல் தலையீடு, ஒரு அரசியல் தலையீடு செய்து அந்த தனியார் சர்வதேச பாடசாலை ஒன்றுக்கு தான் அந்த காணியை அவங்க வந்து தாரை வார்த்து கொடுக்கறதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. அப்ப நான் நான் இந்த நேரத்துல சொல்லிக்கொள்ள கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த மக்கள் தான் அந்த பிரதிநிதிகளையும் தெரிவு செய்கிறார்கள். ஏன் ஒரு பிரச்சனை, ஒரு நியாயமான ஒரு பிரச்சனை வரும்போது அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், புத்திஜீவிகள், சமூக நலன் விரும்பிகள் எல்லாம் அந்த இடத்துல அந்த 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 திட்டத்தை நியாயமான திட்டம் என்றால் ஏற்றுக்கொள்ள வேண்டும், யாராவனாலும் ஏற்றுக்கொள்ளணும். பிழையான திட்டம் இருந்தால் அந்த திட்டத்தை நான் தடுத்து இருக்கக்கூடிய அந்த திராணி, அந்த அந்த பண்பு, அந்த தெம்பு அந்த இளைஞர்கள் மத்தியில வரணுங்கிறது தான் நான் சொன்ன விடயம். ஆஹ் இது சம்பந்தமாக நாங்களும் ஆஹ் அங்க இருக்கக்கூடிய அரசாங்க அதிபர் மூலியமாக ஏஜி ஆபீஸ் கிட்ட நாங்க பேசினோம். அப்ப இது சம்பந்தமான உரிய தீர்வை பெற்றுக் கொடுப்பதாகவும் சொன்னாங்க.
நிச்சயமாக அதுவும் ஒரு பாரதூரமான விடயம். அதனை போன்று இந்த காணி விட விவகாரங்களில் தோட்ட மக்களே ஒரு அரசியல் தலையீடோடு சேர்ந்து ஒரு சில குடும்பங்களை புறந்தள்ளுதல் அல்லது ஒரு சில குடும்பங்களை வெளியேற்றுதல் இவ்வாறான நடவடிக்கைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதனை எவ்வாறு மாற்ற முடியும், மாற்றலாமா? அதற்கு ஏதேனும் நான் உங்களிடம் ஆலோசனைகள் இருக்கின்றதா?
சட்ட ரீதியில பார்க்கும் பொழுது ஒரு ஒரு தோட்ட ஒரு லயன் அறையில ஒரு குடும்பம் வாழுது என்று சொல்லி சொன்னால் அந்த குடும்பம், அந்த பரம்பரை, அந்த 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 அவர்களுடைய குடும்பம் தோட்டத்துக்கு உழைக்கின்ற வரைக்கும் அந்த தோட்டத்திலிருந்து அவர்களை வெளியே புறம் தள்ள முடியாது. அதே நேரத்துல தோட்டத்திலிருந்து அவங்க வெளியேறிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த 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 வீடையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. ஆனா இதுதான் நான் முதல்ல சொன்னது போல இந்த வீடமைப்பு திட்டங்களும் நில உரிமையும் சரியாக இருக்கும் என்று சொல்லி சொன்னால் இன்னைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் முழு பெருந்தோட்டத்துறை சார்ந்த அத்தனை இடங்கள்லையும் நம்ம சமூகம் வேலை செய்யறாங்க. அப்ப வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டு ஏக்கர் காணியை கொடுக்கலாம். இன்னைக்கு இந்த கொழும்பு போன்ற பிரதேசங்கள்ல ரெண்டரை லட்சம் எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் இந்த கொழும்புல இருக்கிறாங்க. அப்ப இவங்களுடைய பரம்பரையும் இவர்களும் ஒரு காலத்துல இந்த தோட்டத்துக்கு வேலை செஞ்சவங்க தான். உங்க அம்மா அப்பா இந்த தோட்டத்துக்கு வேலை செஞ்சவங்க தான், மாடாய் தேர்ந்தவங்க தான், உழைச்சி கொடுத்தவங்க தான். தோட்டத்துக்காக சில பேர் இந்த தோட்டத்திலேயே அவர்கள் வேலை செய்கின்ற பொழுதே மரணித்து போன சம்பவங்களும் உண்டு. ஆக இப்படியெல்லாம் இந்த கஷ்டப்பட்ட இந்த பரம்பரையுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பத்து பச்சு காணியை நம்ம கொடுக்கலாம். அவர்களுக்கு ரெண்டு ஏக்கர் காணியை கொடுத்து நாங்கள் வீடு அமைப்பு திட்டத்தை உருவாக்கி கொடுக்கலாம் தோட்டத்தில் வேலை செய்யறவங்களுக்கு வேண்டுமென்றால். இந்த இளைஞர்களுக்கு பத்து பச்சு காணியை நம்ம கொடுப்போம் என்று சொல்லி சொன்னால் இவர்கள் அவர்களுடைய சொந்த பணத்துல வீடு கட்டி அவங்க குடியேறுவாங்க. ஆக வீடமைப்பு திட்டம் என்று சொல்ற சொல்ற பொழுது தோட்டத்தில் வேலை செய்பவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் வீடமைப்பு திட்டம் கொடுப்போம் என்று என்று புறம் தள்ளினால் தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்களை நீங்கள் சொன்னதை போல தோட்டத்தில் வேலை செய்பவர்களை தாண்டி வேலை செய்யாதவர்கள் தான் இன்று அதிகம். பத்து லட்சம் பேர்ல இன்னைக்கு முப்ப ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பேர் தான் பெருந்தோட்டத்துறையில வேலை செய்யறாங்க. அப்ப மத்தவங்க எல்லாமே கொழும்பு போன்ற பிரதேசங்கள்ல வேற வேற வேலைகள் அமர்த்தப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த இந்த இளைஞர் யுவதிகளுக்கும் பத்து போச்சு காணியை நம்ம அந்த தோட்டத்துல சரியாக பிரித்து கொடுக்கக்கூடிய ரீதியில கொடுப்போம் என்று சொல்லி சொன்னால் இவர்கள் இருக்கக்கூடிய பணத்துல அங்க வீடு கட்டிக்குவாங்க. அவங்களுக்கு நாங்க இந்திய வீடமைப்பு திட்டம், இலங்கை இருக்கக்கூடிய வீடமைப்பு திட்டம், வீடமைப்பு திட்டங்கள் வரும் பொழுது தோட்டத்தில் வேலை செய்பவர்கள் நாங்கள் வீடு கட்டி கொடுக்கலாம். அப்ப எல்லாருடைய வீட்டு பிரச்சனையும் நில பிரச்சனையும் ஓரளவு தீரக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் இந்த திட்டத்தை நாங்கள் வகுத்திருக்கிறோம். இதையும் நாங்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மத்தியில கொண்டு சென்றிருக்கிறோம்.
எனவே நீங்கள் இந்த வீடு திட்டத்தை அமைக்கும் பொழுது இந்தியாவினுடைய ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றதா?
நிச்சயமாக இருக்கின்றது. ஏற்கனவே இந்தியா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பத்தாயிரம் வீடுகள் தருவதாக இன்றைய பிரதமரும் அன்றைய பிரதமரும் ஆகிய நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள். நோர்வுட்ல நடந்த ஒரு கூட்டத்துல சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் ஒரு ஒத்துக்கிட்ட விடயம். ஆனா இன்ன வரைக்கும் அந்த அந்த வீடு திட்டம் நடைபெறாததுக்கு காரணம், இப்ப நாங்க நல்லாட்சி காலத்தில் இருக்கும் போது நாங்க அரசாங்க ரீதியிலையும் வீடமைப்பு திட்டத்தை முன்னெடுத்தோம். அதே போல சஜித் பிரேமதாஸ் அன்றைய வீடமைப்பு அமைச்சராக இருந்த அவர் அவரோடு அவர் மூலமாகவும் இந்த கடன் அடிப்படையிலான வீடமைப்பு திட்டத்தை முன்னெடுத்தோம். இது எங்களுடைய ஸ்தாபக தலைவர் சந்திரசேகரன் ஆரம்பித்த திட்டம் அந்த காலத்துல.
அதே போல இந்தியா வீடமைப்பு திட்டம் இப்போது இந்த இந்திய இந்திய வீடமைப்பு திட்டம் நடப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். இந்தியாவினுடைய நேசக்கரம் சரியாக கிடைக்கும் பட்சத்தில் பத்தாயிரம் வீடுகள் அங்கு அரசாங்க ரீதியில எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வீடுகளும் நாங்கள் கடன் அடிப்படையிலும் செய்யக்கூடிய வீடமைப்பு திட்டங்கள் சரியாக அத்தனை வீடமைப்பு திட்டங்களும் எங்களுக்கு வருமாக இருந்தால் இந்த வீடமைப்பு திட்டத்துக்கு ஓரளவு நாங்கள் ஓரளவு இந்த வீடமைப்பு திட்டத்தை நாங்கள் துரிதகதியில் செய்ய முடியும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கின்றார்கள் அம்பானியை போல பல அம்பானிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றார்கள். சமூக உணர்வு கொண்டு சமூக அக்கறை கொண்ட அந்த தொப்புள் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய நல்ல வர்த்தகர்கள், நேசக்கரம் நீட்டக்கூடியவர்களாம் அங்கு இருக்கின்றார்கள். தொழில் தொழிலதிபர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அப்ப அவர்கள் சில பேர் மத்தியில் நாங்கள் பேசும்போது அவங்க தயாராக இருக்கிறாங்க. அப்படி ஒரு திட்டம் வருமா இருந்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அந்த தொழில் தொழிலதிபர்கள் மூலமாக, தனவந்தர்கள் மூலமாக, சமூக நலன் மூலமாக அங்கு ஒரு திட்டத்தை இந்த தொப்புள் கொடி உறவுகள் என்று எடுக்க முடியும். அதுக்கு அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் வேண்டும். இந்த வீடமைப்பு திட்டம் என்று நாங்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய இரு முன்னாள் மாகாண சபை ரீதியில இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் நாங்கள் இங்கு சொல்வது என்று என்னவென்று சொன்னால், இந்தியா கொடுக்கக்கூடிய பத்தாயிரம் வீடு வீடு திட்டத்தை மட்டும் நம்பி, இலங்கையில ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாயிரம் மூவாயிரம் வீடுகளை நம்பி நம்ம ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பேருக்கான வீடு அமைப்பு திட்டத்தை துரிதகதியில் செய்து முடிக்க முடியாது. அப்ப நாங்க இந்த வீடமைப்பு திட்டத்தை நாங்க வந்து எல்லா பக்கமும் நேசக்கரம் நீட்ட நீட்ட நீட்டக்கூடிய அத்தனை பேர் மத்தியிலும் இந்த வீடமைப்பு திட்டத்தை எடுத்து முன்னெடுத்து நாங்கள் செய்ய வேண்டும். அதே நேரத்துல எங்களுடைய ஒரு திட்டமாக இருக்கின்றது. இப்ப நாங்க இருநூறு வருஷம் நாங்க வந்து ஒரு ஒரு இன்னும் ஒரு தொழிலாளர்கள் என்கின்ற அந்த பதத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருநூறு வருஷம் யாவருக்கும் வீடு, எல்லாருக்கும் வீடு என்கின்ற ஒரு ஒரு தேசிய கொள்கையை சஜித் பிரேமதாச அமைக்கக்கூடிய அந்த அரசாங்கத்துல உள்வாங்கணுங்கிற ஒரு எண்ணப்பாட்டையும் நாங்க முன்வைக்கிறோம். நாங்களும் சொல்றோம். அது அது யாவருக்கும் வீடுங்கிறது இன்னைக்கு சொல்லி நாளைக்கு நடக்கக்கூடிய திட்டமாக நாங்க பார்க்கல. அதுனா மக்களை நாங்க ஏமாத்துற மாதிரி இருக்கும். ஆனா யாவருக்கும் வீடுங்கிற ஒரு எண்ணப்பாடு வரணும். அப்ப மலையகத்துல ஒரு காலத்துல எங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு தலைமுறை இந்த லயன் முறைகளை வெறும் கண்காட்சி கூடங்கள்ல தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். எல்லோருக்கும் தனி வீடு, சுயகௌரவத்தோடு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணப்பாடாகவும் இருக்கிறது.
ஆகவே இன்னொரு கேள்வி, நீங்கள் இந்த சஜித் பிரேமதாசவினுடைய திட்டத்தை பற்றி குறிப்பிடும் போது அவர் தற்போது பிரபஞ்சம் மூச்சு வேலை திட்டம் என்று பல விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார். மலையக மக்களை பொறுத்தளவில் மலையகத்துக்கு அது தொடர்பான வேலை திட்டங்கள் எந்த அளவு நடைபெற்றிருக்கின்றது? அல்லது இன்னொரு புறம் ஒரு கேள்வி இருக்கின்றது, எப்படி அவருக்கு பணம் கிடைக்கிறது, எதன் மூலமாக கிடைக்கின்றது என்ற ஒரு கேள்வி. இதற்கு நீங்கள் என்ன பதில் கூறுகின்றீர்கள்?
மொத்த கேள்வி வந்து மலையகத்துக்கு திட்டத்தை நாங்கள் அவங்ககிட்ட விண்ணப்ப நாங்கள் விண்ண விண்ணப்பிச்சிருந்தோம், இல்லை அவங்ககிட்ட கே கேட்டிருந்தோம் இந்த மலையகத்துக்கும் இந்த திட்டத்தை நீங்கள் முன்னெடுக்கணும்னு சொல்லி. அப்போ மற்ற மற்ற பிரதேசங்களுக்கெல்லாம் அந்த திட்டத்தை முன்னெடுத்துட்டு போகும்போது அடுத்ததாக மலையகத்துக்கு நாங்கள் நேரம் ஒதுக்கி வருக, மலையகம் அதாவது நுவரெலியா, கண்டி போன்ற பிரதேசங்களுக்கு, எட்டியாந்தோட்ட பிரதே பிரதேசங்களுக்கு வருவதாக சொல்லியிருக்கிற நேரத்தை தான் இந்த எல்லா இந்த தேர்தல் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ தேர்தல் அறிவிக்கப்படக்கூட
அதனை தேர்தலுக்கு சாதகமாக கூட பயன்படுத்தலாம் தானே?
தேர்தல் நேரத்தில் அதை வழங்கக்கூடாது என்பது தேர்தல்
சட்டத்தினுடைய ஒரு சரம்.
சட்டத்தினுடைய ஒரு சரத்து, அதை வச்சு தான் இந்த உரிமையை எனக்கூடிய வேலை திட்டமும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல சஜித் பிரேமதாசை பொறுத்தவரை, ஆனால் மலையக பிரதேசங்களில் சில பாடசாலைகளுக்கு அவர் அந்த பேருந்து பஸ் வண்டிகளை வழங்கியிருக்கிறார். அது ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் வந்து கேம்பிரிட்ஜ் காலேஜுக்கு என்ன பல பாடசாலைகளுக்கு அந்த பஸ் வண்டினா வந்து சேர்ந்த இதை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். இல்லைன்னு சொல்றதுக்கும் இல்லை.
ஆனால் ஆனால் ஒரு விடயம் என்னவென்றால், தோட்ட பாடசாலைகள் தானே மிக பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது.
ம்
அவர்களுக்கு தானே முதலில் செய்திருக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது அல்லவா?
உங்களுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன். அதே நேரத்தில் சஜித் பிரேமதாஸ் அவர்களை நாங்கள் போற்றி அவர்களுக்கு இல்லாத பெருமையெல்லாம் சொல்லி துட்டு அவர்களை பெருமைப்படுத்தணுங்கிற இது மட்டுமில்லை, மலையக சமூகத்துக்கு யார் கடமை ஆற்றினாலும் வேலை செய்தாலும் சேவை செய்தாலும் நாங்கள் அது பெருமிதமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மக்கள், ஒரு கூட்டணி. இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லணும், சஜித் பிரேமதாஸ் அவருடைய இந்த பிரபஞ்சம் வேலை திட்டம் மலையகத்துக்கு முற்றாக கிடைக்கவில்லை என்று சொல்லவே முடியாது, பூரணப்படுத்தப்பட்டது என்று சொல்லவும் முடியாது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் கிடைத்திருக்கின்றது. ரெண்டாவதாக நீங்கள் கேட்டீர்கள் அவருக்கு பணம் எங்கன்னு சொல்லி. அப்ப அவருக்கு பணம் எங்கு வரக்கூடிய அந்த அந்த நிலைப்பாடோ அந்த வேலை திட்டம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு எதிர்கட்சி வரிசையிலே இருக்கக்கூடிய, நான் நினைக்கின்றேன், எனக்கு தெரிந்த எனக்கு எனக்கு இருக்கக்கூடிய அரசியல் ஞானத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நான் கேள்விப்பட்ட அளவுக்கு எதிர்கட்சியில் வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் பல மில்லியன் ரூபாவுக்கு பெறுமதியான வேலை திட்டங்களை, கல்வி ரீதியிலான வேலை திட்டங்களை முன்ன முனைப்போடு செய்த செய்த ஒரு நபர் என்று சொல்லி சொன்னால் அது சஜித் பிரேமதாஸ் என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும். செய்தவற்றை செய்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே செய்த அளவுக்கு நாங்கள் அது மலையகத்துக்கு அதிகமான வேலை திட்டங்கள் கிடைக்காம பிற பிரதேசங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாலும் பரவாயில்லை, எங்கேயோ இந்த கல்வி திட்டங்கள், இந்த கல்வி ரீதியான வேலை திட்டங்கள் போய் சேர்ந்திருக்கு. அப்ப அந்த ரீதியில கல்விக்கு அவர் கரம் கொடுக்கின்றார். அவர் கல்வி ரீதியான ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து கூட கல்வி ரீதியான நடவடிக்கைகளை, கல்வி ரீதியான வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றார் என்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்ளலாம்.
நிச்சயமாக கல்வியில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பது அனைவரினுடைய எதிர்பார்ப்பு. குறிப்பாக மலையகத்தில் கல்வியில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பது உங்கள் கட்சியினுடைய தலைவர், முன்னாள் தலைவர் கட்சியினுடைய அவரினுடைய மிகப்பெரிய ஒரு ஆசையாக இருக்கும் என்றும் குறிப்பிடலாம். அதெல்லாம் இருக்கும் ஒரு கட்டத்தில் தான் அண்மையில் வரவேற்கத்தக்க ஒரு விடயம் தமிழ் முற்போக்கு கூட்டணியினூடாக இடம்பெற்றது. அதாவது மலையகத்தில் உயிர் தியாகம் செய்த தியாகிகளினுடைய தினத்தை நீங்கள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும் செயற்திட்டத்தை முன்வைத்திருந்தீர்கள். அவர்கள் நீங்கள் குறிப்பிடுகின்ற இன்று குறிப்பிடுகின்ற மிக முக்கியமான ஒரு விடயத்திற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் இந்த நில உரிமை தொடர்பில் உயிர் நீத்தவர்கள் அதிகம். இதிலும் குறிப்பாக இந்த மலையக மக்களுக்கு இந்த இந்த உயிர் தியாகிகள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களினுடைய அந்த நினைவு தினம் தொடர்பில் எந்த அளவிற்கான அது தொடர்பான விடயங்கள் போதிய அளவு இல்லை பாடசாலை பாடசாலை மட்டங்களில் கூட. அதை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? நீங்கள் ஒரு நல்ல இலக்கியவாதியும் கூட.
நாங்கள் இந்த நிகழ்ச்சி வாயிலாக நீங்கள் கேட்ட இந்த கேள்வி பெருமிதமான ஒரு கேள்வி. இதற்கு நாங்கள் மலையக தியாகிகளுக்கு நாங்கள் என்ன செய்தோம் என்று கேட்பதை பார்க்கிலும் நாங்கள் செய்தவற்றை உங்கள் மத்தியில் பதிவு செய்ய வேண்டும், இந்த மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். மலையக தியாகி திடல் என்று சொல்லக்கூடிய ஒரு தியாகிகளுக்கான தூபியை நாங்கள் நுவரெலியா மத்திய பிரதேசத்தில் இன்று வைத்திருக்கின்றோம். நாங்கள் இருநூறு வருடத்தை அனுஷ்டிக்கக்கூடிய ரீதியிலே மன்னாரிலிருந்து தலைமன்னாரிலிருந்து மாத்தளை வரைக்கும் ஒரு நடைப்பயணத்தை ஏற்பாடு செய்தார்கள். அங்கு கூட அது ஒரு பெருமிதமான விடயம். கடற்கரையிலே மலையக சம்பந்தமான ஒரு தூபியை அந்த அந்த தேவாலய வளாகத்துக்கு உட்பட்ட அந்த அந்த கடற்கரையிலே அந்த தூபி அமைக்கப்பட்டதாக நான் அறிந்திருக்கின்றேன். அதனை தாண்டி இருநூறு இருநூறில் மலையகம் மாற்றத்தை நோக்கி என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை தலைவர் ராதாகிருஷ்ணனுடைய தலைமையில் நாங்கள் நுவரெலியாவிலே செய்தோம். மிக மிக ஒரு ஆக்கப்பூர்வமான உணர்வுபூர்வமான ஒரு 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 பெருவிழா, ஒரு உணர்வுபூர்வமான ஒரு நிகழ்வு. அது விழா என்று சொல்வதை காட்டிலும் நிகழ்வு. அந்த நிகழ்விலே பிரதானமான விடயமாக மலையக தியாகிகள் முல்லோயா கோவிந்தன் தொட்டு முப்பத்தி நாலு சொல்ல போனால் முப்பத்தி நான்கு தியாகிகள் இன்னுயிரை இந்த மண்ணுக்காக அடுத்த தலைமுறையுடைய அந்த மறுமலர்ச்சிக்காக கொடையாக கொடுத்தவர்கள். அது முல்லோயா கோவிந்தன், ஐயன் பெருமாள் வேலாயுதம், ராமசாமி வீராசாமி, சிவனு லட்சுமணன். சிவனு லட்சுமணன்லாம் சம்பந்தமே இல்லாம சுடுபட்டு செத்து போனவங்க. அப்ப இந்த வரிசையில இந்த இந்த முப்பத்தி நாலு தியாகிகளையும் நாங்கள் நினைவு கூர்வதாக, நீங்கள் இன்று போனால் கூட நுவரெலியா மத்திய பிரதேசத்திலே அங்கு ஒரு மிகப்பெரிய மணிக்கோபுர வளாகம் இருக்கின்றது நுவரெலியாவிலே. அந்த மணிக்கோபுர வளாகத்திற்கு அண்மையிலே பாருங்கள், மலையக தியாகி திடல் என்று சொல்லக்கூடிய இந்த முப்பத்தி நாலு தியாகிகளையும் நாங்கள் நினைவு கூர்ந்து அவர்களுக்கென்று ஒரு புத்தகம் போன்ற ஒரு நினைவு தூவியை இன்று உருவாக்கி இருக்கின்றோம். ஆகவே எங்களை பொறுத்த மட்டில் ஐயன் பெருமாள் வேலாயுதமும் ராமசாமி வீராசாமியும் சொல்லு சொல்லி சென்ற அந்த ஒரு விடயம் எங்க எங்களுக்கு போதும். இந்த அவங்க தூக்கு மேடைக்கு போறாங்க, சொல்றாங்க நாங்க இந்த சமூகத்துக்காக வேண்டி தூக்கு மேடைக்கு போறதை பெருமிதமா நினைக்கிறோம். இதெல்லாம் நாங்க எங்களுக்காகவும் எங்க குடும்பத்துக்காக வேண்டியும் செய்யல. அடுத்த தலைமுறை இந்த மலையகத்துல கௌரவமாகவும் தன்மானத்தோடும் சுயகௌரவத்தோடும் வாழணுங்கிறதுக்காக எங்க உயிரை நாங்க கொடுக்கிறோம்னு சொல்லி போன அந்த வரிகள், அந்த வார்த்தைகள், அந்த கடிதம், இந்த எழுத்தெல்லாம் எங்கள் மத்தியில் இருக்கின்றது வரலாறு ரீதியில. ஆகவே எங்களுக்கு எங்கெங்கெல்லாம் சமூக ரீதியில செயல்பட முடியுமோ அங்கெல்லாம் நாங்கள் செயல்பட்டிருக்கின்றோம் என்று சொல்ல முடியும். ஆனால் இன்னமும் அது அது போ அது போதும் என்று நாங்கள் சொல்லவில்லை, இன்னமும் முயல வேண்டும். எங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய தலைமுறை கூட இந்த மலையகம் சார்ந்த சில விடயங்களை வரலாற்று ரீதியிலாக நாங்கள் பார்த்து இந்த இந்த சமூகத்தை அவங்க வந்து நல்ல விதத்துல கொண்டு போகணும். அதற்கு நாங்கள் ஒரு ஒரு முனைப்பா தான் இந்த வீடமைப்பு திட்டத்தையும் நில உரிமையும் நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லி செய்து வைத்து விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா அடுத்த தலைமுறைக்கு வேற வேற வேலை திட்டங்களை முன்னெடுக்கலாம். அதே நேரத்தில் இன்னொரு விடயத்தை சொல்லணும், நாங்க ஒரு பல்கலைக்கழக வளாகம் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். மலையகத்துக்கென்று ஒரு பல்கலைக்கழகம் இல்லை. அப்ப பல்கலைக்கழகத்தை நேரடியாக பல்கலைக்கழகம் தான் சொல்லி சொன்னா யாரும் தரமாட்டாங்க. பல்கலைக்கழக வளாகம்னு உருவாக்கணும். இதெல்லாமே நாங்கள் அடுத்த தலைமுறைக்கான வேலை திட்டமாக தான் முன்னெடுக்கிறோம் என்பதை இந்த பெருமிதமோடு இந்த நிகழ்ச்சி வாயிலாக நாங்கள் மத்தியில் பதிவு செய்கிறோம்.
இந்த பல்கலைக்கழக விடயம் தொடர்பில் பார்க்கும்போது பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டால் எங்கு அமைக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
ஆரம்பத்துல எங்களுடைய மலையக மக்கள் முன்னணிய தலைவர் அன்று கல்வி ராஜாங்க அமைச்சராக இருந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் நானோயாவில, மன்னிக்கணும், ஹொலிரூட் தோட்டத்துல, தலவாக்கலை ஹொலிரூட் தோட்டத்துல ஜப்பான் நிதி பெற்று கிட்டத்தட்ட பல பல மில்லியன் ரூபாய் நிதி பெற்று அந்த ஒரு பல்கலைக்கழக கல்லூரியை உருவாக்கணும்னு சொல்லி ஒரு முடிவு ஏற்படுத்தி முடிவு முடிவு செய்திருந்தார். அந்த அதுக்கான காணி எல்லாத்தையும் நாங்க நிலவிட்டு அந்த அளவிட்டு அந்த வேலை திட்டத்தை நாங்க செய்கின்ற பொழுதுதான் அந்த ஆட்சி மாற்றம் நடந்தது. ஆகவே எங்களுக்கு அது கைகூடாமல் போனது. அப்புறம் ஜப்பானுடைய நிதியும் மீள பெறப்பட்டது. அந்த ஏன்னா ஒரு ஒரு ப்ரொஜெக்ட் நடக்காம, ஒரு வேலை திட்டம் நடக்காம நிதியே கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி. ஆகவே எங்களுக்கு பெண்ணுக்கு வந்தவங்க நாங்க அந்த செய்த திட்டத்தை சொன்னாங்களே தவிர அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய வேலை திட்டத்தை முன்னெடுக்கலைங்கிறது தான் கவலைக்குரிய விடயம். ஆக என்றாவது ஒரு நாள், யாராவது ஒரு நாள், எந்த தலைவராக இருந்தாலும் சரி, அந்த மலையகத்துல ஒரு பல்கலைக்கழக வளாகத்தை முதல்ல பல்கலைக்கழக வளாகத்தை உருவாக்கணும். அது போல அந்த பல்கலைக்கழகத்துக்கான கட்டிடங்களை செய்து அந்த படிப்படியான கல்வி திட்டங்களை, கல்வி முறைகளை வைத்து அந்த பல்கலைக்கழகத்தை நாங்கள் உருவாக்கணும். இப்படித்தான் கிழக்கு பல்கலைக்கழகம், இப்படித்தான் ஊவவேல போன்ற பல்கலைக்கழகம் உருவாக்குனது. ஆகவே மலையகத்திலும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இந்த பல்கலைக்கழகம்ங்கிறது வந்து இன்னைக்கு பேசி நாளைக்கு நடக்கக்கூடிய ஒரு திட்டம் அல்ல. இந்த பல்கலைக்கழக விவரத்து விவகாரத்திலாவது எங்களை பொறுத்த மட்டும் இல்ல, இப்ப நாங்க இன்னைக்கு ஒரு தேர்தலுக்கு போறோம். தேர்தலில் மக்கள் எந்த நீதி எந்த எந்த ஆணையை கொடுப்பாங்கிறது எங்களுக்கு தெரியாது. நாங்க முனைப்போட சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வேலை செய்யறோம், உணர்வுபூர்வமாக வேலை செய்யறோம் வெற்றிக்காக. அவர் வருகின்ற பட்சத்தில் கூட நாங்கள் அவர் ஜனாதிபதி ஆன பிறகும் நாங்கள் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி நண்பர் உறுப்பினர்களையும் மக்கள் பிரதிநிதிகளையும் நாங்கள் அழைக்கின்றோம், வாங்க இந்த பல்கலைக்கழக ரீதியில நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த பல்கலைக்கழகத்தை மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, அடுத்த தலைமுறைகளுக்கு பெற்றுக் கொடுப்போம் தான் நாங்கள் சொல்றோம்.
ஆகவே இவ்வாறு பெற்றுக் கொடுக்கும் படும் பட்சத்தில் பிரத்யேகமாக பல்கலைக்கழகம் ஒன்று அமைக்கப்பட்டால் மலையக மக் மாணவர்களுக்கு பாரிய நன்மைகள் கிடைக்கும். ஆனால் இதே சமயம் மலையகத்தில் ஒரு விடயம் இருக்கின்றது. ஹட்டனில் இருக்கின்ற, குறிப்பாக பத்தனையில் இருக்கின்ற பத்தனை ஸ்ரீபாத கல்லூரியில் அண்மையில் பார்க்கும் பொழுது ஸ்ரீபாத கல்லூரியில் ஆட்கள் எடுக்கும் பொழுது, குறிப்பாக ஆசிரியர் ஆசிரியர்கள் பயிற்றுவிப்பாளர்கள் எடுக்கும் பொழுது மலையகத்தவர்களுக்கான முன்னுரிமை மிகவும் குறைவாக இருக்கின்றது. இதற்கு நீங்கள் என்ன பதில் கூறுகின்றீர்கள்?
அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. அதுல ஒரு விடயம் சொல்லப்பட்டது, தோட்ட தொழிலாளியினுடைய பிள்ளைகள் அது சம்பந்தமான அந்த பதிவை வைத்திருந்தா, அவங்க அவங்க வந்து தோட்ட தொழிலாளி பிள்ளைய ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய பதிவு எது வைத்திருந்தா அவங்களுக்கு வந்து ஸ்ரீபாத போன்ற கல்வியற் கல்லூரியில இடமளிக்கப்படும் என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டம். அதை கூட நாங்கள் நல்லாட்சி அரசாங்கத்துல எங்களுடைய தலைவர் மூலமாக அதில் கூட ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம்னு யோசிச்சோம். ஏன்னா தோட்டத்துல தொழிலாளர்களுடைய தொழிலாளர்களுக்கு ஒரு பதிவு இருக்கும். அதே தோட்டத்துல ஒரு சொல்லுவோமே ஒரு வெளிக்கள உத்தியோகத்தரா இருப்பார், இல்லைன்னா அதே தோட்டத்துல படிச்சு ஒரு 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 ஆசிரியருடைய பிள்ளையாக இருப்பார், இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய மருத்துவ ரீதியில் இருக்க தியாதியருடைய பிள்ளையாக இருப்பார். அப்ப அவங்களுக்கு இந்த இந்த பட்டியல் மூலமாக அவங்க அந்த கல்வியல் கல்லூரிக்கு உள்வாங்கப்பட மாட்டார்கள். ஆக நாங்க அதுல கூட ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து மலையக பெருந்தோட்டத்தில் பிறந்திருந்தா அவங்க பிறப்பு உறுதி செய்யப்பட்டு இருந்தா அந்த தோட்டத்துலன்னு சொல்லி அவர்களுக்கு கல்வியற் கல்லூரியில வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை முன்னெடுக்கணும்னு சொல்லி நாங்க சொல்லியிருந்தோம். ஆக நம்ம மலையக பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக உள்வாங்கப்பட மாட்டார்கள் என்கின்ற அந்த முறைப்பாடு எங்கள் மத்தியில் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. அப்படி இருக்கும் பட்சத்துல அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக அல்ல. அப்படி இருந்தா நிச்சயமாக அதுக்கு நாங்க உரிய நடவடிக்கைகள் எடுப்போம் என்பதையும் இந்த நிகழ்ச்சி வாயிலாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கோம்.
நிச்சயமாக அண்மையில் பேசப்பட்ட ஒரு பேசுபொருள் தான் மலையகத்தில் இவ்வாறான விடயங்கள் நடைபெறுகின்றது என்று. இதற்கப்பால் மலையக பாடசாலை, தோட்டப்புற பாடசாலைகள் தொடர்பில் நீங்கள் முன்னாள் மாகாண சபை உறுப்பினராக இருக்கும் பொழுது பல்வேறு பாடசாலைகள் சார்ந்த விடயங்களை மிகவும் கரிசனை கொண்டு செயற்பட்டிருந்தீர்கள். இப்பொழுது தோட்ட பாடசாலைகள், ஏனைய பாடசாலைகளை பார்க்கும் பொழுது அங்கு வளம் குறைவாக இருக்கின்றது, ஆரோக்கியமும் சார்ந்த விடயங்களும் ரொம்ப குறைவாக இருக்கின்றது என்றெல்லாம் பல விடயங்கள் சமூக வலைத்தளங்களினூடாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பாடசாலைக்குள்ளேயே தற்பொழுது ஒரு அதிக கட்டண அறிவிடுவது போன்ற விடயங்கள், மோசடி நடவடிக்கைகள், குறிப்பாக ஹட்டன் வலயத்தை எல்லாம் எடுத்து பார்த்தால் அண்மையில் ஒரு இது ஒரு விடயம் வெளிவந்திருந்தது. இந்த தமிழ் தின போட்டிகளில் கூட சர்ச்சை ஏற்பட்டிருக்கின்றது. ஏன் இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது?
கல்வி வளர்ச்சியை பொறுத்தளவுல உங்க மத்தியில சொல்லணும், ஒரு பாடசாலையினுடைய கல்வி வளர்ச்சியை பொறுத்தளவுல இல்லைன்னா அந்த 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 கிராமத்துல அந்த ஊர்ல அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையுடைய அபிவிருத்தியை பொறுத்தளவுல வெறும் அரசியல் பிரமுகர் மட்டும் அந்த கல்வி வளர்ச்சியை ஏற்படுத்திவிட முடியாது. அரசியல் பிரமுகருடைய அந்த ஒத்துழைப்பு, அங்க இருக்கக்கூடிய பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய ஒத்துழைப்பு, ஆசிரியர் ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு, அது தாண்டி தான் மாணவ மாணவிகளுடைய அந்த ஒத்துழைப்பு எல்லாம் சேரும் பொழுதுதான் அந்த பாடசாலையுடைய வளர்ச்சியும் சரி பெருவேரும் சரி அதிகரிக்கின்றது. இதை பல பாடசாலைகள் மலையகத்தில் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள். வள பற்றாக்குறை உள்ள பல பாடசாலைகள், உதாரணத்துக்கு நாங்க நல்ல உதாரணம் இந்த நேரத்துல சொல்லணும், ஹங்குராங்கத்தையில நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களோ தெரியல, கபரகலன்னு சொல்லக்கூடிய ஒரு பாடசாலை, ஹங்குராங்கத்தை பிரதேசத்துக்கு இருக்கக்கூடிய கபரகலன்னு சொல்லி மலை உச்சியில் தான் அந்த பாடசாலை இருக்கு. எங்களுடைய தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ராஜாங்க அமைச்சராக இருக்கின்ற பொழுது முதல் தடவை நாங்கள் தான் அவரை கூட்டு போறோம் அந்த பிரதேசத்துக்கு. அந்த அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் கூட்டிட்டு போறோம். அப்ப அங்க வந்து வெறும் ஒன்பதாவது வகுப்பு வரைக்கும் தான் அந்த பாடசாலை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த பாடசாலையை ஒண்ணு அந்த பாடசாலையை தய தரமூர்த்தி தர சொன்னார்கள், இல்லைன்னா எலமுல்லன்னு சொல்லி கீழே இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையை தரமூர்த்தி தர சொல்லி சொன்னாங்க. எலமுல்லையை பொறுத்தளவுல இடப்பற்றாக்குறை நிறைய இருக்கு, இடம் இல்லை. ஆனா அங்க ஒரு மேல் மாடி ஒன்று போட்டு இந்த பில்டிங் கட்டிடத்தை போட்டு அந்த பாடசாலையை நாங்கள் வளப்படுத்தினோம். கபரகளை பொறுத்த இடம் இருக்கு, வளங்கள் இல்லை. அப்ப நாங்க ஒரு திட்டத்தை வைத்தோம். அங்க கபரகலைன்னு சொல்லக்கூடிய அந்த தோட்டம் அங்குராங்கத்துல மிகவும் தூரமான பிரதேசம். அது அங்குராங்கத்த பிரதேசம் இருக்கக்கூடிய யாருமே நிறைய ஆசிரியர்கள் அங்க போகக்கூடிய யோசிப்பாங்க. இப்ப நாங்க யோசிச்சோம், ஆசிரியர்கள் அங்க வருவாங்கன்னா அவங்க தங்குறதுக்கு நாங்க முதல்ல ஆசிரியர் விடுதி வேணும், அதிபர்களுக்கு விடுதி வேணும். நாங்க அதை ஏற்பாடு செய்தோம், கட்டிடங்களை போட்டு கொடுத்தோம். அங்க வந்து வள பற்றாக்குறை இருந்துச்சு, அதையும் பூர்த்தி செய்தோம். இன்னைக்கு நீங்க வந்து இதை வந்து தரவுகளை எடுத்து பார்க்கலாம். போன முறை முதல் போன போன இப்ப இந்த நடந்து முடிஞ்ச கல்வி பொதுத்தராதர உயர்தர பத்திர பரீட்சைக்கு தான் முதல் தடவையா அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் தோற்றுறாங்க. அது வரைக்கும் ஒன்பதாம் வகுப்பு, அப்புறம் பத்தாம் வகுப்பு பில்டிங் போட்ட பிறகு பதினோராம் வகுப்பு ஓ லெவல் செய்தாங்க. அந்த உயர்தர பரித்த பத்திர பரீட்சையில நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட இருபத்தி நான் சரியா எனக்கு அந்த இருபத்தெட்டு பேர்னு நினைக்கிறேன். அதுல இருபத்தெட்டு பேர்ல இருபத்தி ஆறு பேர் தேர்ச்சி பெற்றது மட்டும் இல்லாம ஒன்பது பேர் இல்ல ஆறு பேர் பல்கலைக்கழக அனுமதி பெற்றிருக்கிறாங்க. ஆறு பேர் பின்தங்கிய பிரதேசங்கள்ல ஆறு பேர் பல்கலைக்கழகம் போறாங்க. மத்தவங்க எல்லாம் அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா, அப்ப பின்தங்கிய பாடசாலையுடைய அந்த ஆசிரியர்களும் அதிபர்களும் பெற்றோர்களும் நலம் விரும்பிகளும் இளைஞர்களும் எந்த அளவு உழைத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கபரகல தமிழ் மகா வித்தியாலயம் இவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு பாடசாலை என்று பேசப்படக்கூடிய ஒரு இடத்துக்கு இருக்கு. அப்ப நான் நான் நினைக்கின்றேன், ஒரு பாடசாலையினுடைய வளர்ச்சியில எல்லாரும் கரிசனையோக செயல்பட வேண்டும். அரசியல் பிரமுகர்கள் வந்து உதவி செய்யல, அவர்கள் நிதி கொடுக்கல, அதனால பாடசாலை பின்னுக்கு போச்சு. இல்லைன்னா பெற்றோர்கள் வந்து உதவி செய்யல, மத்தவங்க எல்லாம் உதவி செஞ்சாங்க, அதனால பின்னுக்கு போச்சுன்னு ஒவ்வொருத்தரையும் ஒருத்தர் காரணம் காட்டு காட்டு காட்டுவதிலும் பார்க்கிலும் காட்டுவதை பார்க்கிலும் இந்த பாடசாலை கல்வி வளர்ச்சிக்கு எல்லாரும் கை கோர்க்கணும், எல்லாரும் கை கோர்க்கணும். ஏன்னா ஒரு கோவிலுக்கு செலுத்தக்கூடிய நிதியையும் பாடசாலைக்கு செலுத்தக்கூடிய நிதியிலும் கட்சி வேறுபாடு, இன வேறுபாடு, மத வேறுபாடு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கவே கூடாது. இது எல்லாமே ரெண்டும் கோயிலும் கல்லூரியும் கல்வியும் ஒன்றுதான். அந்த ரீதியில பார்க்கின்ற பொழுது எல்லாருடைய ஒத்துழைப்பும் இருக்க வேண்டும். இப்ப நீங்கள் கேட்டதற்கு இணங்க பல பாடசாலை இன்று வளப்பற்றாக்குறையோடு இருக்கின்றார் இருக்கின்றது. பல பாடசாலை பெறுபேர்கள் இல்லைன்னு சொல்லி சொன்னா எங்கேயோ பிழை நடந்திருக்கு, எங்கேயோ அந்த நிர்வாகம் ஒண்ணு சரியான முறையில அணுகி வளங்களை பெற்றுக்கொள்ளலையோ, இல்லைன்னா கேட்டும் வளங்கள் வழங்கப்படவில்லையோங்கிற ஒரு ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆக எங்களை பொறுத்த மட்டில் இந்த நிகழ்ச்சி வாயிலாக உங்கள் மத்தியில் சொல்கின்றோம், நீங்கள் பாடசாலை ரீதியில் எங்கள் மத்தியில் கேளுங்கள், எங்களால் முடிந்த ரீதியில அந்த பாடசாலைக்கு நாங்கள் உதவி செய்ய என்றுமே கடமைப்பட்டிருக்கின்றோம் என்று சொல்ல சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கோம். அதே நேரத்தில் ஏன்னா கல்வி ஒரு சரியான ஒரு கல்வி இந்த மலையகத்துக்கு கொடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா, அடுத்த தலைமுறையை கல்வி ரீதியில உருவாக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த சமூகத்தை அவன் பார்த்துக்குவான், இந்த மலையகத்தை அவன் பார்த்துக்குவான். வேற எந்த இதையும் கொடுக்க தேவையில்லை, பணம் கொடுக்க தேவையில்லை, பொருள் கொடுக்க தேவையில்லை. கல்வியை சரியா கொடுத்தா அடுத்த தலைமுறை இந்த இந்த சமூகத்தையும் மண்ணையும் மறுமலர்ச்சியையும் கௌரவத்தையும் சுய கௌரவத்தையும் பார்த்துக்கொள்ளும் என்கின்ற நம்பிக்கை எங்கள் மத்தியில் அதிகமாக இருக்கின்றது.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்ட விடயங்கள் அனைத்தும் மலையகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். நிகழ்ச்சியின் இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டோம்.
நிச்சயமாக இன்றைய நிகழ்ச்சியில் பல விடயங்கள், பல்வேறு மறைக்கப்பட்ட விடயங்கள் கூட வெளிவந்திருக்கின்றது. நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, மிக்க நன்றி.
மற்றுமொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அகிலேஷ்.